தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவை சிவசக்தி ஜோதிடர். காலசர்ப தோஷம் என்றால் என்ன? ஒரு ஜாதகத்தில் காலசர்ப தோஷம்ன்றது கேதிலிருந்து ராகுக்குள்ள லக்னம் முதலாக அனைத்து சுபகிரகங்களும் பிடிபடுமாயானால் காலசர்ப தோஷம். ராகுலேருந்து கேதுக்குள்ள லக்னம் முதலாக அனைத்து கிரகங்களும் பிடிப்பேனால் காலசர்ப யோகம். இந்த ராகு கேதுக்குள்ளாக மற்ற கிரகங்கள் அனைத்தும் அடைப்பட்டால் காலசர்ப தோஷம், காலசர்ப யோகம் அப்படின்னு இது பிரித்து சொல்கிறாங்க. ஸோ அந்த காலசர்ப தோஷ யோகங்கள் இருக்கிறவங்க முன் ஜென்மத்தில் சர்பத்தினால் தொந்தரவுகளும், இவர்கள் சர்பத்துக்கு தொந்தரவு செய்து அந்த சாபங்களை இவங்க பெறுவதனால இவர்களுக்கு இந்த ராகு கேது தோஷங்களும் காலசர்ப தோஷங்களாகப்பட்டதும் இவர்களுக்கு ஏற்படும். ஸோ அதனால் அந்த தோஷங்களை சரிவர செய்து அதுக்கு உண்டான பலன்களை செஞ்சுக்கோங்க. இந்த தோஷ பாதிப்பிலிருந்து விடுபடும் நிலைகளாகப்பட்டது கொடுக்கும். இதுதாங்க இதனுடைய முழு விளக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.